Puttaparthi யில் வந்து ஒரு 10 வருஷம் இருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருஷம், 84லேருந்து 93 வரைக்கும். அப்போ எம்எஸ்சி முடிச்சுட்டு எதுக்கு சுவாமி வந்து இந்த மாதிரி சுவாமி பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து எதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ ஓ கிரேட் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத எதுக்குனாக்கா அந்த காலத்தில் வந்து ஒரு மினிமம் கிரேட் பாயிண்ட் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குது. அது வந்து எடுத்தால் தான் பிஹெச்டிக்கு சீட் கொடுப்பாங்க. அப்புறம் என்னன்னாக்கா அப்போது அந்த காலத்தில் வந்து பிஹெச்டி ஒன்று தான் இருந்தது, எம்பிஏ அதுக்கப்புறம் தான் வந்தது ஃபர்தர் படிக்கிறதுக்கு எம்எஸ்சிக்கு. ஸோ ஓ கிரேட் மெயின்டைன் பண்ணால் தான் இந்த சிஜிபிஏ, அந்த கியூமுலேட்டிவ் கிரேட் பாயிண்ட் ஆவரேஜ் அப்படிங்கிறது வரும். அப்படி அந்த குவாலிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வேரியஸ் டெஸ்ட்லாம் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கே நம்மளுக்கு குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா அப்புறம் நல்லா இருக்காதுன்னு சொல்லி சுவாமியோட கைடன்ஸில் அந்த கிரேட்லாம் இம்ப்ரூவ் ஆனதுனால எனக்கு வந்து பிஹெச்டிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் பிஹெச்டியே கொஞ்ச நாள் போச்சு. ஏன்னாக்கா எனக்கு புது டாப்பிக்காக இருந்தது. அது ஒரு சில I think 5 வருஷம் ஆச்சு எனக்கு முடிக்கிறதுக்கு. அந்த பிஹெச்டி பண்ணும்போது சிலதெல்லாம் சுவாமி சொன்னார். ஸோ அதெல்லாம் ரொம்ப வேல்யூபிள் லெசன்ஸ் அது. ஸோ சுவாமி என்ன சொன்னார்னாக்கா, இந்த இப்போ வந்து பிஹெச்டி ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன பண்ணுறோம்னாக்கா, நம்ம அது வரைக்கும் மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு test internal external internal external அந்த மாதிரி டெஸ்ட்லாம் வந்துடுறது. ஸோ டெஸ்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, ஒரு டைனமிக்காக அதை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம we work on. PhD வந்து நம்ம மெதுவாக பண்ணிக்கலாம். நம்ம எப்போ எது பண்ண போகிறோம்னு நம்மளுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணக்கூடாது. அது வந்து நம்ம எப்போவுமே பண்ணுவோம். இந்த சாதாரணமாக ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன மாதிரி இருக்கிறவங்க வந்து, ஓ இப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ் பிஹெச்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இன்னும் நிறைய நாள் இருக்காது, அதுக்கு ஒரு எண்டு கிடையாது அப்படிங்கிறத நினச்சிண்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து என்ன ஆச்சுனாக்கா, பிஹெச்டி டைமில் வந்து நிறையா there were very many நிறையா சுவாமி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தார் எனக்கு. என்னன்னாக்கா, முதல்ல ராதாவாக நடித்தேன். அதுக்கப்புறம் பிஹெச்டி பண்ணும்போது தான் சுவாமி வந்து யசோதான்னு ஒரு ரோல் கொடுத்தார் சுவாமி. அந்த பிஹெச்டி ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் டாபிக் மேலே கொஞ்சம் டிவியேஷன் போயிடுது. ஏன்னா இதில் எல்லாம் திங்க் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகிடுது. ஊட்டியில் வந்து ஒரு ஹால் இருக்கும். அந்த ஹால் வந்து உடன் ஹால், உடன் ஃப்ளோர். அந்த ஹாலில் உட்காந்து சுவாமி ఎప్పుడు பிஹெச்டி అయిపోతుంది, ஸோ அதுக்கு எப்போ பிஹெச்டி உனக்கு எப்போ முடியும் அப்படின்னு கேட்டார். ஏன்னா ரொம்ப 5 வருஷம் ஆயிடுது இல்லையா, எல்லாருமே முடிச்சுன்னு இருக்கா. சுவாமி இந்த வருஷம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன். சுவாமி சொன்னார், அதுக்கு எதுக்கு தெரியுமா உனக்கு பிஹெச்டி லேட் ஆச்சு, உனக்கு கான்சன்ட்ரேஷன் ப்ராப்ளம். ஏன் தெரியுமா, உன்னோட குரு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது நீ வந்து எல்லாம் டான்ஸ் ட்ராமா டான்ஸ் ட்ராமா அதுலேயே திங்க் பண்ணி கான்சன்ட்ரேட்டே பண்ணல. நீ வந்து உனக்கு வந்து ஃப்ரீ டைம் இருக்கும்போது அவர் பிஸி. இது எப்படின்னாக்கா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுவாமி வந்து அங்கே எனக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. ஒரு 2 சொம்பு தண்ணி எடுத்து 2 சொம்பு எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பில் தண்ணி, இன்னொரு சொம்பு எம்டியாக வச்சுக்கோங்களேன். அது மேலேருந்து கீழே ஊற்றினாக்கா அது வந்து இந்த மேலே இருக்கிற சொம்பு ஆடினாக்கா எவ்வளோ தண்ணி கலெக்ட் ஆகும். அதே மாதிரி அது ஸ்டெடியாக இருந்தால் கூட கீழே இருக்கிற சொம்பு ஸ்டெடியாக இல்லைன்னா எவ்வளோ தண்ணி கலெக்ட் ஆகும். அதுதான் உன்னோட லைஃப்பும் உன்னோட சூப்பர்வைசர் லைஃப்பும். ஸோ Ph.D பண்ணும்போது டைம் சுவாமி கொடுத்தது, சுவாமி கொடுத்த டைம் சேம் தானே. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருந்திருக்கணும் இல்லையா? டைம் வேஸ்ட் பண்ணால் டைம் டிலே ஆகும், டிலே பண்ணால் அச்சீவ்மெண்ட்ஸ் குறையும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக சுவாமி கொடுத்த டைம் எனர்ஜி ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். எல்லாம் இதையும் மேனேஜ் பண்ணணும், அதையும் மேனேஜ் பண்ணணும். அப்படி கற்றுண்டாதான் முடியும். அதனால தான் உனக்கு கான்சன்ட்ரேஷன் ப்ராப்ளம், அதனால தான் நீ வந்து ரொம்ப டிலே ஆச்சு அப்படின்னு சுவாமி வந்து கிளியராக சொன்னார். அதனால் வந்து எல்லாரும் Ph.D பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு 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 பாடம். என்னன்னாக்கா அந்த சூப்பர்வைசர் சொல்லும்போது அவர்கிட்ட வர்ற ஐடியாவை உடனே டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஏன்னா அது சோர்ஸு நம்ம தான் டெவலப் பண்ணணும் இல்லையா? நம்மளுக்கு Ph.D, நம்மளுக்கு தான் டிகிரி வருது, அவளுக்கு டிகிரி வரல. ஸோ அதனால் அவகிட்டேருந்து வர்ற ஐடியாவை உடனே பிடிச்சிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பண்ணோன்னாக்கா, அந்த மாதிரி பண்ணோன்னாக்கா நம்மளுக்கு வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப குவிக்காக Ph.D பண்ண முடியும் அப்படிங்கிறது சுவாமி எண்டிங்கில் சொன்னார். அட் the same time எனக்கு வந்து இந்த டியூரிங் Ph.D டைமில் வந்து எனக்கு எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எனக்கு எவ்வளவோ வாய்ப்புகள் சுவாமி வந்து கொடுத்துருக்கார். ஸோ அதில் வந்து கற்றுண்டது இது ஒரு பாடம். அப்புறம் வந்து Ph.Dயில் வந்து டாபிக் புதுசாக இருந்தால் கூட எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது சுவாமி வந்து எனக்கு சில சமயம் இன்டர்வியூ கூப்பிடும்போதெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது, ஏன்னா அவர் தான் divine chancellor of the university இல்லையா? ஸோ சுவாமி கேட்பார் எப்படி Ph.D போயின்னு இருக்கு, கொத்த கொத்த சப்ஜெக்ட் తీసుకున్నారు కదా கொஞ்சம் டிலே అవుతుంది. ஸோ நான் அந்த மாதிரி புது சப்ஜெக்ட் எடுத்துட்டா கொஞ்சம் ரிசர்ச் கலெக்டிங் பேப்பர்ஸ்லாம் கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு. ஸோ சீக்வன்ஷியலாக எப்போவுமே குவிக்காக முடிக்கணும் சுவாமிக்கு. அதுவும் சுவாமிக்கு Ph.D என்னன்னாக்கா அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கணும். நீ பண்ணுறது வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஏதோ இன்டலெக்சுவலாக பண்ணாமல் பண்ணதை வச்சு ஏதாவது ஒரு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு யூஸாக இருக்குமா, இல்லை மந்திருக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, அப்படி அப்படி திங்க் பண்ணி அப்படி Ph.D பண்ணால் நம்மளுக்கும் இன்னொன்று நீங்கள் திங்க் பண்ணி போகிறோம். அப்போ லைஃப் டைம் ப்ராப்ளம் நம்ம கையில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு டக்குன்னு நம்மளுக்கு ஒரு புது சொல்யூஷன் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணுற மாதிரி சாஃப்ட்வேருங்கிறதுனால சொல்கிறேன். அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் சுவாமி வந்து எனக்கு அந்த டைமில் சொன்னார். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய லெசன்ஸ் PhD டைமில்.